Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் ஆரஞ்சு பழத்தை வச்சு ஒரு ப்ரீமிக்ஸ் பவுடர் பண்ணிக்கலாம். இது நீங்கள் எப்போ தேவையோ அப்போது ரெண்டு ஸ்பூன் போட்டு ஜூஸ் கலந்து குடிச்சிக்கலாம். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அது ஒரு கிலோ அளவுக்கு ஆரஞ்சு பழம் எடுத்திருக்கேன். அது நல்லா ஜூஸ் எடுத்துக்கோங்க பிழிஞ்சு. சீட்ஸ்லாம் இல்லாமல் நல்லா திப்பிலாம் எடுத்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்க்காம அப்படியே ஃப்ரெஷ் ஜூஸாக எடுத்துக்கோங்க. இது மொத்தமாக அளந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம சர்க்கரை சேர்க்கறதுக்கு சரியாக இருக்கும். அதால் மறக்காமல் கண்டிப்பாக அளந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த மெஷர்மெண்ட் வேணாலும் வச்சுக்கோங்க. இப்போ இது எனக்கு மூணு கப் அளவுக்கு வந்துச்சு. அதனால் ஆறு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து சும்மா லேசாக கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப கலக்க வேண்டாம், அது கரையணும்னு கிடையாது. நான் இன்றைக்கி கலர் சேர்க்க போகிறதில்ல. உங்களுக்கு தேவைன்னா ஃபுட் கலரு ஆரஞ்சு கலர் சேர்த்துட்டு இதனோட மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காய வைங்க. நீங்கள் அப்படியே வச்சிங்கன்னா காயறதுக்கு லேட் ஆகும். அதனால் பெரிய பெரிய பிளேட்ஸாக எடுத்துக்கோங்க. தாம்பாளத்தட்டு அந்த மாதிரி பெரிய தட்டு எடுத்துகிட்டு அதில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நிழல்லே காய வைக்கணும். வெயிலில் வைக்கக்கூடாது. கண்டிப்பாக வெயிலில் வச்சிங்கன்னா அது அப்படியே கரைஞ்சி வந்துடும், சர்க்கரை வந்து உருகிடும். அதனால் வீட்லேயே நிழல்லே காய வைங்க. ஒரு ரெண்டு நாள்லேயே நல்லா காஞ்சிரும். இது பாருங்கள், ஃபஸ்ட்டு டே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா காஞ்சிருக்கு. ஓரத்தில் மட்டும் அந்த ஜூஸ் எல்லாம் ஒதுங்கியிருக்கு. அது நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்டுடுங்க. எல்லாத்தையும் நல்லா சுரண்டி கொஞ்சம் எடுத்து வச்சிட்டிங்கன்னா நல்லா ட்ரை ஆகிடும். இப்போ இப்போவும் ஃபேன் காற்றுல தான் வைக்கணும், வெயிலில் வைக்கக்கூடாது. இப்போ நல்லா செகண்ட் டே காஞ்சிருச்சு பாருங்கள். இதெல்லாம் மொத்தமாக கலெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம போட்ட அந்த ஆறு கப் சர்க்கரையும் ஜூஸோடு இந்த மாதிரி கிடச்சிருக்கு. இதை நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா பவுடரையும் நல்லா அரைச்ச பிறகு ஒரு பெரிய பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற விடுங்க. ஏன்னா மிக்சியில் அரைச்சதுனால கொஞ்சம் சூடாக இருக்கும், அதான் நல்லா ஆறணும். ஆறின உடனே அதுக்கப்புறமா நீங்கள் காற்று போகாத பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எப்போ தேவையோ நீங்கள் அப்போ கலந்து குடிச்சிக்கலாம். ஒரு கிளாஸ் ஐஸ் வாட்டருக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் போட்டு கலந்து குடித்தா சூப்பராக இருக்கும். கடைகளெல்லாம் டேங்கு ரஸ்னான்னு சொல்லிட்டு நிறையா பவுடர்லாம் கிடைக்கும். அதெல்லாம் நீங்கள் ஆர்டிஃபிஷியல் கலரும் எசன்ஸும் எதாவது போட்டிருப்பாங்க. ஆனால் நம்ம ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் எதுவுமே சேர்க்காம வெறும் ஆரஞ்சு பழத்தையும் சர்க்கரையும் வச்சு செஞ்சுருக்கோம். அதனால் ஹெல்த்தியானது. இல்லை குழந்தைங்களுக்கு கூட இதை கொடுக்கலாம். நீங்கள் இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.